நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் 20வது வீடியோ. நண்பர்களே, நம்ம லைஃப் கோச்சிங்கில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்துட்டு வரோம். நம்ம மேலோட்டமாக சமுதாயத்துக்குள்ளே ஒரு சில பெரிய விஷயங்கள்லாம் பற்றி பேசணும். தனி மனுஷன் வந்து சமுதாயத்துக்குள்ளே இருந்தான்னா எப்படி அவனோட அடிப்படை தேவைகளை பார்த்தோம். இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளே வரலாம். இப்போ குடும்பத்தில் இருக்கிறதுங்கிறது முன்னாடி இருந்த திருமணங்களோட இப்போ வந்து திருமணங்களோட திருமண விவாகரத்துகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னு ஒரு சர்வே சொல்லுது. அதுக்கு காரணம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். என்னன்னா அதிகமான விழிப்புணர்வு ப்ளஸ் வந்து எல்லாருக்கும் எல்லாம் சமம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நிலை தான் இது. இந்த நிலையை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி போகணுன்னா எல்லாத்தையும் அன்பு இருக்கணும். இந்த மாதிரி இந்த லைஃப்பில் வாழ்க்கையில் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பேஸ் மட்டும் ஒரு குடும்பம் இருக்குது. அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும், அதையும் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் வாழ்க்கையில் சர்வே பண்ண முடியும். இப்போது லைஃப்பில் நடக்கிற இந்த வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் நம்ம பார்க்கலாம். இப்போது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு சண்டையை பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போது வீட்டம்மா ஒரு காலையில் சமையல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சமையல் வச்சுக்கிட்டு இருக்க உடனே வீட்டுக்காரர் கேட்குறாரு, சும்மா ப்ரெஷ் பண்ணிட்டு வந்தவர் சும்மா கேட்குறாரு, என்ன உங்கள் வீட்டில் அந்த இது உங்கள் அப்பா அந்த மாதிரி சொன்னார், என்னவா உங்கள் அப்பா சும்மா கிடக்காரு, இவர் வேறு தேவையில்லாமல் ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு, எதுக்கு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கணவர், எங்கள் அப்பாவை பற்றி உனக்கு எங்கே தெரியும், அதாவது வேறு லெவலில் பேசுவாங்க. இப்போது இதை இவர் ஏன் இவர் சாதாரணமாக சொன்னாரா இல்லை வேணும்னே சொன்னாரா அது தெரியாது. இந்த வீட்டுக்கார அம்மாவுக்கு அது நம்ம ஏன் அது அவங்க எங்கேயோ இருக்காங்க, பட் ஆனால் நம்ம அவங்களுக்காக நம்மளுக்கு சண்டை போடணுமா அந்த புரிதல் இருக்காது. ஆனால் தீவிரமாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறது புருஷனுக்கு தெரிலன்னு அர்த்தம். ஒரு இதான் முதல் அர்த்தம், இதுதான் முதல் காரணம், மூல காரணமும் கூட. ஏன்னா முதல்ல பேசுனது கணவர் தான் பேசினாரு. ஸோ அதனால அவருக்கு தான் இதில் முழு உரிமை இருக்குது. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு உண்டான முழு பொறுப்பு பெண்கள் கையில் இருக்குது. குடும்பமே பெண்களை வச்சு தான் நான் சொல்லுவேன். சிவனும் பார்வதியும், அதாவது வந்துட்டு லிங்கம் இருக்குது அப்படின்னா லிங்கம் மட்டும் மேலே தெரியும், அதுக்கு கீழே சுற்றி இருக்கிற அந்த லிங்கத்துக்கு மேலே ஊற்றுற தண்ணி வடிஞ்சு ஓடுற இடம் வந்து ஆவுடைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆவுடை அப்படிங்கிற அந்த வட்டப்பகுதி தான் பெண்ணு. அதுக்குள்ளே தான் லிங்கம் வந்து மேலே நிற்கும். அந்த இதைத்தான் நம்ம வழிபடுறோம். இதனோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடித்தள ஆதாரமாக பெண் வந்து ஆணை இணைச்சி நிற்கிறா, அதுக்கு மேலே ஆம்பளை தெரிகிறான் அப்படிங்கிறது தான் இதனோட கான்செப்ட். இதுதான் குடும்ப தத்துவமும் கூட.
இப்படி இருக்கிறப்ப முதல் விஷயம், கணவர் வந்து தப்பாக பேசுகிறாரு, அது அவருக்கு புரிதல் இல்லை. வீட்டம்மாட்ட என்ன பேசுனா அவங்களோட உணர்ச்சிகள் என்ன, அவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன, அவங்களுக்கு என்ன பண்ணால் பிடிக்கும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சிருந்தாருன்னா அதுக்கு எப்படி தேவைன்னு அவர் பேசியிருப்பார். ஸோ இது முதல் தப்பு. ரெண்டாவது, வீட்டம்மா மேலே சொல்லணும்னா வீட்டம்மாவோட உருவமே பார்த்தீங்கன்னா கருணை தான். அதாவது எவ்வளோ ஹார்டாக பேசுகிறவங்களா தான் சரிங்க, அவங்க நேச்சுரலாக ஒரு பொம்பளைங்க. அந்த பெண்மைக்கு உண்டான அனைத்து தன்மைகளும் இருக்கும். அதை நல்லா வச்சுக்கிறதா நல்லா வச்சுக்கிறது இல்லையான்னு சொல்லிட்டு அதை கூட இருக்கிற நபர்களை பொறுத்து தாங்க அது மாறுது. அது நான் உறுதியாக சொல்லுவேன், உறுதியாக கண்டிப்பாக சொல்லுவேன். ஒரு சிலருக்கு அது விதிங்கிறாங்க, அது என்ன வேணாலும் இருக்கட்டும். ஆனால் உறுதியாக நான் சொல்லுவேன், பெண் அப்படிங்கிறவா எப்பயுமே ஒரே கேட்டகரி, அது அன்பு சாந்தத்தோட மறு உருவம்னு தான் சொல்லுவேன். அப்படித்தான் பெண்களை படைச்சிருக்கார் கடவுள். ஆனால் அவங்கள நிர்வகிக்கிறதுக்கு உண்டான தகுதியும் திறமையும் தெரிஞ்சுக்கிட்டால் வீட்டை பூஞ்சோலையாக மாற்றலாம். நான் சொல்கிறது எல்லாமே ஏதோ கனவு அப்படிங்கிற மாதிரி தெரியும், நிறையா பேர்த்துக்கு அப்படிதான் தெரியும். ஆனால் அப்படி கேட்டிங்கன்னா உண்மைதான். அதாவது வந்துட்டு இதை ஏன் அப்படி உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே பெர்ஃபெக்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த வீட்டை வந்து ஒரு ஒரு ரெஸ்ட் ஹவுஸாக தான் நினைப்பீங்க. எந்த ஒரு விஷயமே செய்யாமல் இருந்து இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தால் அந்த விஷயத்தை புரிஞ்சிக்கவே இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆள் சொல்லுவார், காலில் செருப்பு கடிக்கலைன்னா அந்த செருப்பை பற்றி நம்ம நினைக்கவே மாட்டோம். ஆக்சுவலாக ஏதோ ஒரு செருப்பு எடுத்து போடுறோன்னா அந்த செருப்பை எடுத்து போட்டுட்டு அப்படியே நார்மலாக கேஷுவலாக வாக் பண்ணுவோம். அதில் ஏதாவது ஒரு சின்ன சேஞ்ச் இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம அதை பற்றி தீவிரமாக டீப்பாக யோசிப்போம். அப்படி யோசிக்கிறது கண்டிப்பாக ஃபேமிலியும் சரி, குடும்பம் பிள்ளைங்களும் சரி யோசிக்கிறதுக்காகத்தான் அந்த மாதிரி இதெல்லாம் ஏற்பாடெல்லாம் இருக்கான்னு தெரில. எல்லாத்துக்கும் அதான். இப்போது இப்படி ஒரு விவாகரத்து பண்ணுறதுக்கு நிறையா ஒரு கேஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு புருஷன் பொண்டாட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகளை தொடங்கி பெரிய விஷயங்களுக்கு சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டைகள்லாம் போட்ட உடனே போட்டு விவாகரத்தை போட்டு பிரிஞ்சிடறாங்க. இதே ஒரு ஆள் இன்னொரு கல்யாணம் முடிச்சாருன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயம் திரும்ப நடக்காமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சான்ஸே இல்லை, நிச்சயமாக நடக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் ஒரு படகை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த படகு வந்து தத்தக்க புத்தக்கா அப்படி இப்படின்னு போகுது. ஆனால் எனக்கு இந்த படகு சரியில்லை, நான் இன்னொரு படகுல ஏற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படகை விட்டுட்டு இன்னொரு படகுல ஏறினாருன்னா அது எப்படி ஓடும்? இதில் காரணம் எங்கே இருக்குது? அந்த படகு நல்லா தான் இருக்குது, ஓட்ட தெரில. சரியா? அதாவது அந்த படகை எப்படி ஓட்டுறன்னு கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த வகையான படகாக இருந்தாலும் ஓட்டலாம்.
ஸோ இதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். இது லைஃப் கோச்சிங்கில் மெயினான பார்ட், பல விஷயங்களுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பகுதி. இந்த பகுதிகள் தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் ஒரு நோய் உள்ளவனாகவோ நோய் இல்லாதவனாகவோ பெரிய மனுஷனாகவோ வளர்றதுக்குண்டான பெரிய அடித்தளமாக அமையுது. நம்ம இதை பற்றி நம்ம பேசலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நண்பர்களே, உங்களோட டொனேஷனை இதில் அளிக்கலாம். இந்த லைஃப் கோச்சிங்லாம் உங்களுக்கு லைவாக வந்து அவங்க அனுபவிக்கணும், லைவாக அவங்க செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஃபார்ம் கட்டுறதுக்கு உங்களோட டொனேஷனை கொடுங்க. குறைஞ்ச பேமெண்ட்டாவது நீங்கள் பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளவோ கோயில்களுக்கு அன்னதானங்கள் போட்டிருப்பீங்க, இதுவும் ஒரு நன்கொடை தான். நீங்கள் நன்கொடை செலுத்துங்க. உங்களோட விஷயம் நிறைய பேர்த்துக்கு பயன்படுச்சுன்னா அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும். நண்பர்களே, பயன்படுத்திக்கோங்க. நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும்.